ஆனா அதுல நமச்சிவாய முதலியார் அவரோட கட்டுரை இருக்குல்ல, அவர் கட்டுரை எழுதியிருக்கிறாருங்கிறது அவர் தமிழறிஞர் எழுதான் செய்வார். ஆனா எதுல எழுதியிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப அரசியல், இதுதான் அரசியல் பின்புலம்ங்கிறது. நமச்சிவாய முதலியாருங்கிறவர் பெரிய அரசியல் கண்ணோட்டம் கொண்டவர்லாம் கிடையாது. அவர் ஒரு தமிழ் படிக்கிறவர், மிக தீவிரமான இறை நம்பிக்கை, சைவ சமயம் சார்ந்த இறை நம்பிக்கை கொண்டவர். அவர் பெரிய பகுத்தறிவாளரோ முற்போக்காளரோ கிடையாது, ஒரு தமிழ் அறிஞர் அவர். ஆனா அந்த தமிழ் அறிஞர்கிட்ட அகத்தியர் வந்து தான் படிப்பதற்கு, நீங்க சில நேரங்கள்ல ரொம்ப பிற்போக்காளரா இருக்கிறவங்க முற்போக்கு பாத்திரம் வைப்பாங்க அவங்க அறியாம. ஏன்னா தன்னோட தொழில் அல்லது தான் படித்த விஷயத்துக்கு உண்மையா இருந்தாலே அது முற்போக்கு பாத்திரம் வச்சோம். நீங்க என்ன பேசுறீங்க அது உண்மையாக இருப்பது. அப்போ நமச்சிவாய முதலியாருங்கிறவர்கிட்ட இருந்து எப்படி ஒரு முற்போக்கு பாத்திரம் வருது, ஒரு பிற்போக்கானவர் எப்படி வருதுன்னா, அவர் படிச்சதுக்கு உண்மையா இருக்கிறாரு. என்னப்பா இதுல ஒரு கப்சாவா இருக்கு அகத்தியர், தொல்காப்பியர் எப்படி சொல்லியிருக்காரு, இவர் பொய் சொல்றாருங்கிற அந்த அறிவு நேர்மை இருக்குல்ல, அந்த அறிவு நேர்மையில அவர் தேடுறாரு. அதை வந்து எதுல வந்து பாருங்க, பெரியார் குடியரசு பதிப்பகத்தின் சார்பாக அவரை கூப்பிட்டு அது புத்தகமா போட்டு வெளியிட்டு இருக்கிறார் பாருங்க. எவ்வளவு சிறப்பு பாருங்க பெரியார். இது 1930 வெளியிட்டு இருக்கிறாரு. நமக்கும் பெரியாருக்கும் மட்டும் இல்லை, நான் சொல்லல, என்னை விட்டுருங்க, நான் தமிழறிஞர் கிடையாது, நான் பெரியார் மாதிரி. பெரியாருக்கும் தமிழை பாதுகாக்குகிற சொல்ற தமிழறிஞர்களுக்கும் 100 ஆண்டுகள் இடைவெளி இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால் இந்த புத்தகத்தை கொண்டு வந்து 1930களில் கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது அவரோட சிறப்பு. இன்னொரு சிறப்பு இருக்கு நமச்சிவாய முதலியார் அப்படிங்கிறவருக்கு. நமச்சிவாய முதலியார் அவர் வந்து பிரசிடென்சி காலேஜில் பேராசிரியராக வேலை பார்த்தார். பிரசிடென்சி காலேஜில் அவர் பேராசிரியர்கள் ஆசிரியராக வேலை, தமிழ் ஆசிரியர் ஆசிரியராக வேலை பார்த்தாரு. அப்ப அவருக்கு சம்பளம் என்ன தெரியுங்களா? நமச்சிவாய முதலியாருக்கு 81 ரூபா சம்பளம். அப்புறம் அந்த 81 ரூபா சம்பளம் அவருக்கு, தமிழ் ஆசிரியரா இருக்கிற அவருக்கு. சமஸ்கிருத பேராசிரியரா ஒருத்தர் அங்க வேலை பார்க்கிறாரு. அந்த சமஸ்கிருத பேராசிரியர் குப்புசாமி சாஸ்திரி, அவருக்கு எவ்வளவு தெரியும் சம்பளம் தெரியுங்களா? அவருக்கு 350 ரூபா சம்பளம். இந்த வேறுபாடு இருக்குது. இது வெளி உலகத்துக்கு எப்படி தெரியுது? இது நமச்சிவாய முதலியாருக்கு தெரியவே இல்லை. நமக்கே தான் 81 ரூபா கொடுக்குறானே, அதே பெரிய விஷயம் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இது வெளி உலகத்துக்கு எப்படி தெரியுதுன்னா, இது தந்தை பெரியாரால தான் தெரியுது. தந்தை பெரியார் பின்னால் 60கள் அதை பத்தி எழுதுறாரு ஒரு முறை. இந்த நமச்சிவாய முதலியார் அவர் தான் நான் கருதுறேன். ஏன் அவர் தான் எப்படி கருதுறேன்னா, இந்த நமச்சிவாய முதலியார் பேர் வருது, தமிழறிஞர் வருது. அவரோட கட்டுரை முடிவுல அவரே சொல்றாரு ஒரு விஷயத்த. என்ன சொல்றாருன்னா, ருக்வேதம் பத்தி நான் தெரிந்து கொண்டது மகா பாத்திய போயாய அப்படி வரும் சொல்லுவில்லை சொல்லிட்டு நம்ம குப்புசாமி சாஸ்திரி அவர்கிட்ட தான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன்னு சொல்ற அந்த லீடர் இருக்கு பாருங்க, இவர் தான் அந்த குப்புசாமி சாஸ்திரி. ஒரே மாதிரி காலேஜில் பிரசிடென்சி காலேஜ் வேலை பார்த்துருக்காங்க. இதை பெரியார் எழுதுறாரு. அப்ப வந்து நமச்சிவா முதலியார்னு ஒருத்தர் இங்க வேலை பார்த்தாரு. அதே சமஸ்கிருத பேராசிரியர் பார்த்தா அவருக்கு 370 ரூபாய் சம்பளம். இது என்ன மோசடி? என் கவனத்துக்கு வந்தது. இதை நான் அன்னைக்கு இருந்த பனகல் அரசர் கவனத்துக்கு கொண்டு போனேன்.
பனகல் அரசர் கவனத்துக்கு கொண்டு போனோம்னா அவர் பதட்டமாயிட்டார். பனகல் அரசர் என்ன அயோக்கியத்தனமா இருக்குதுன்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு தலையங்கம் எழுதுங்க, இதை கண்டிச்சு நீங்க ஒரு தலையங்கம் எழுதுங்கன்னு அந்த பனகல் அரசர் என்கிட்ட சொன்னார். நான் ஒரு தலையங்கம் எழுதினேன். அப்படி எழுதப்பட்டதுக்கு பிற்பாடுதான் 81 ரூபாய் வாங்கிட்டு இருந்த பெரியார் சொல்றாரு. அதாவது ரெண்டு வேறுபாடு நுட்பமா சொல்றாரு பெரியார். தமிழ் சொல்லி கொடுக்கிற இவர் பேர் ஆசிரியர், சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்கிற பேர் ப்ரொஃபசர். காலேஜ்ல ஒரே கல்லூரியில இப்படிதான் வச்சிருந்திருக்காங்க. 81 ரூபாய் சம்பளம், நீ ஆசிரியர். அவருக்கு சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்க 350 ரூபாய் சம்பளம், நீ பேராசிரியர். இந்த வேறுபாடு இருந்தது. நம்ம எழுதுறதுக்கு பிற்பாடு தான் நமச்சிவா முதலியாருக்கு 350 ரூபாய் சம்பளம் வந்து பேராசிரியராக மாற்றப்பட்டதுங்கிற அந்த உண்மை இருக்கு பாருங்க. அதுவும் பெரியாரால் தான் நடந்தது. ஒரு பய தமிழ் தேசம் கொண்டு வரல, அன்னைக்கு அதை கொண்டாரு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியரை பேராசிரியராக மாற்றியது தந்தை பெரியாரும் பனகலரசும் தான் மாத்தினாங்கிறது தெரிஞ்சுங்க. அதோட நீட்சி இதெல்லாம் கண்ணு முன்னால் நடந்துங்க. திராவிட இயக்கம் பெரியார் என்ன பண்ணாங்க, நீதி கட்சி ஆரம்பிச்சு வச்சு பெரியாரை செய்யறாரு. அது மட்டும் இல்ல, காமராஜர்லாம் முதலமைச்சரா இருந்தார், எல்லாரும் சிறப்பா இருந்தாங்க. பள்ளிக்கூடத்து தமிழ் ஸ்காலர், நம்ம தமிழ்ல இல்லாத இல்ல அழகா பேசினாரு சிவகுமார், தமிழ்ல சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது என்ன பண்றது, அவன் மதிக்க மாட்டானே. தமிழாசிரியர் எல்லாம் படிச்சுட்டு வேலை போட்டு கொடுத்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில அதிகமான தமிழாசிரியர் உள்ள போனாங்க. நம்ம ஆட்கள்லாம் போனா அப்ப என்ன தெரியுமா இருந்தது, நம்ம ஊர்ல ஒரு தமிழாசிரியர் தலைமை ஆசிரியர் ஆக முடியாது. ஆங்கில பேராசிரியர் ஆகலாம், மேக்ஸ் டீச்சர் ஆகலாம், ஒரு சயின்ஸ் டீச்சர், எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு ஹெட்மாஸ்டர் ஆயிட முடியும். ஆனா தமிழாசிரியர் ஹெட்மாஸ்டர் ஆகிறதுக்கு தகுதி இல்லைன்னு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி வரைக்குமே இருந்திருக்குது. அது எப்ப மாறிச்சு தெரியுங்களா? தமிழாசிரியரும் தலைமை ஆசிரியரா மாறலாம் என்பதை தலைவர் கலைஞர் தான் உத்தரவு போட்டு கொண்டு வந்தார். அது வரைக்கும் கிடையாது. இங்க அது வரைக்கும் இது எல்லாமே நம்ம தான் பண்ணிருக்கிறோம். நீதி கட்சி, திராவிட இயக்கம் இது சார்ந்து தான் இருக்கு. தலைமை ஆசிரியராக ஒரு தமிழாசிரியர் ஆகக்கூடாதுன்னு இப்ப இருந்திருக்குதுங்க. அதை மாத்தின ஒரு கலைஞர், ஒரு பேராசிரியருக்கு சம்பளம் வாங்கி கொடுத்தவர் பெரியார், நீதி கட்சி. நீங்க தமிழ்ல இந்த பக்கம் எப்படி புரட்டினாலும் அது பெற்ற உயர்வுக்கு பின்புலத்தில் இந்த 100 ஆண்டுகளில் திராவிட இயக்கத்தை தவிர, திராவிட இயக்கம்னு சொன்னா நீங்க அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி சேர்த்துடக்கூடாது, என்ன எம்ஜிஆர் சேர்த்துடக்கூடாது, ஜெயலலிதா சேர்த்துடக்கூடாது. அது நீதி கட்சி. அதுக்கப்புறம் யாரு? தந்தை பெரியார். அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மூன்று மட்டும்தான் திராவிட இயக்கம். நான் இப்ப திராவிட இயக்கம்னு சொல்றது இல்லை. ஏன்னா திராவிட இயக்கம்னு சொன்னா இவனுக்கு என்ன பண்றாங்க, அண்ணா திமுக கூட சேர்த்துடுறாங்க திடீர்னு அதுலயும். அதனால மூணு தானே பேரு, நீதி கட்சி, தந்தை பெரியாரு, திமுக அப்படி சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா திமுக பற்றி விமர்சிக்கும் போது கடுமையான வார்த்தைகள் என்ன பண்றாங்க, திமுகன்னு பேர் சொல்லி விமர்சிக்கிறாங்க. திராவிட இயக்க எதிர்ப்பாளராக சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க. அண்ணா திமுக பத்தி விமர்சிக்க வேண்டியிருக்கு, ஜெயலலிதா ஊழல் பத்தி சொல்ல வேண்டியிருக்கு, எடப்பாடி பத்தி சொல்ல வேண்டியிருக்குன்னா அதிமுகன்னு சொல்றது இல்ல, இதுதான் திராவிட இயக்கத்தின் யோகிதான். எப்படி இருக்கு பாருங்க. அதையும் கொண்டாந்து நம்ம கணக்குல எழுதுறது. அதனால நாம ரொம்ப தெளிவா இனிமே திராவிட இயக்கம்னு சொல்ல வேண்டாம். திமுக சாதனைகளை சொல்லும்போது திமுக, பெரியார், நீதி கட்சி, அவ்வளவுதான். அவங்க தான் செஞ்சாங்க, வேற யாருமே செய்யல. அது ரொம்ப சிறப்பானது.